ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my kalaiCk vlogs. நான் உங்கள் கலை. நம்ம இன்னைக்கு பாண்டி Sunday market தாங்க போயிருக்கோம். ஸோ என்னென்ன வாங்கலான்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம போனதுமே பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருந்துச்சுங்க. எக்கச்சக்கமாக கிட்ஸுக்கு கிட்ஸோட ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நமக்கு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஸோ நிறைய கடை இருக்குது. நாங்கள் போனதுமே வந்து என்னோட வீட்டுக்கு வந்து தலைக்காணி உரம் தாங்க வாங்கியிருந்தேன். தலைக்காணி உரம் வந்து ஆல்ரெடி வச்சிருந்த உரம் வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சுங்க. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு ஸோ புதுசாக நம்ம வந்து வாங்கிக்கலான்னு ஒரு நாலு தலைக்காணி உரம் வாங்கியிருந்தேன். இந்த கர்டன்ஸ் பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்குன்னு என்னோட ஹஸ்பண்ட் வந்து சுற்றி சுற்றி கர்டன்ஸ் பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருந்தேன். ஸோ பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதே பார்த்து ஆனால் நாங்கள் வந்து கர்டன்ஸ் வந்து அப்புறமா இருக்கிறத வந்து கொஞ்சம் பழசானதுக்கப்புறம் பொறுமையாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பெட்ஷீட்லாம் விற்றுந்தாங்க. கிட்ஸுக்கு வந்து நிறைய டாய்ஸ் வந்து கடல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ என்னோட பையன் வந்து இந்த பக்கமே இட்டுன்னு போகக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து இட்டுன்னு போவோங்க நாங்கள். ஸோ ஒரு சில இடத்துல வந்து அதே மாதிரி டாப்ஸ்லாம் பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. டாப்ஸ்லாம் வெறும் வந்து த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் வந்து விற்றுட்டு இருந்துச்சு. ஸோ நான் டாப்ஸ்லாம் எதுவும் வாங்கலை. அப்படியே போகிற வழியில் அப்படியே உங்களுக்கு ஒன்று ஒன்றா கடையெல்லாம் காட்டுற பாருங்க. போனதே என்னோட பையன் வந்து பைனாப்பிள் கேட்டால், ஸோ நிறுத்தி பைனாப்பிள் மட்டும் வாங்கி அப்படியே சாப்பிட்டுனே பொறுமையாக நடந்து போயிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி நைட்டிஸ்லாம் வந்து நிறைய டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிக்கெலாம் வந்து நைட்டி வந்து வச்சுருந்தாங்க. ரேட்டுமே வந்து கொஞ்சம் நம்ம கடையிலலாம் போய் எடுத்தோன்னா த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி. அவங்க இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல. சண்டே மார்க்கெட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலான்றதுக்காக நம்ம கொஞ்சம் பார்த்து எடுக்கணுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ரெகுலர் வேர்ஸ்லாம் வந்து கிட்ஸுக்கெலாம் வந்து குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி யூசஸ் ட்ரெஸ்லாம் வந்து எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம். நிறைய பேக்ஸு, இந்த கிறிஸ்டல் மணி அந்த மாதிரிலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த ஆக்சசரிஸ்லாம் பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருந்துச்சுங்க. ஆக்சசரிஸ்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து ஆக்சசரிஸ் வந்து தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வாங்க. கொஞ்சம் நம்ம பேரம் பேசி வாங்கிக்கலாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துட்டு நம்ம ஃப்ரண்ட்ல நம்ம நடந்து போயிட்டே இருந்தேங்க. பின்னாடி பார்த்தாக்கா என்னோட ஹஸ்பண்டும் குழந்தையும் காணோம். எங்கன்னு பார்த்தா இந்த ஸ்டிக்கர் கடையில் வந்து நின்றுட்டாங்க. ஸோ பார்க்கறதுக்கு வந்து ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வந்து அழகாக இருந்துச்சுங்க. நிறைய நேச்சுரல்ஸு, புத்த ஸ்டாச்சு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி குழந்தைங்களோட ஃபோட்டோ, கடவுளோட ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எல்லாமே ஃப்ரேம்ஸும் இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்டிக்கர்ஸும் நம்ம செவுத்துல ஒட்டுற மாதிரி அந்த மாதிரியும் இருந்துச்சுங்க. ஸோ பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க இந்த ஃப்ரேம். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி என்னோட ஹஸ்பண்டுக்குமே வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ இதை வந்து அப்படியே நம்ம செவுத்துல ஒட்டிக்கலான்றதுக்காக ஸோ இந்த ஃப்ரேம் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். அப்படியே வாங்கிட்டு சுற்றி உங்களுக்கு சுற்றி காட்டுற மாதிரிங்க. கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லைங்க இந்த தடவை. இதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசுலலாம் வரும்போது கூட்டத்தில் அவ்வளோ நெரிசல் இருக்குங்க, நடக்கவே முடியாது, ரொம்ப நெரிசலாக இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சு. ஜாலியாக கொஞ்சம் நம்ம நடக்கிறதுக்கு, கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் இட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சுங்க. அடுத்தது என்னோட பையன் வந்து இந்த டிராகன் போயிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பொம்மை எனக்கு வேணும். சாஃப்ட் ஐஸ் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாகவே சொல்லியிருந்தாங்க.
இந்த டிராகன் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம்பிடிச்சாங்க. ஸோ வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து கொஞ்சம் அவனை சமாதானப்படுத்திட்டுன்னு வந்தோம். ஆனால் அவன் ஒட்டாரமாக எனக்கு அந்த சாஃப்ட் ஐஸ் வேணும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பித்தான். ஃபைனலாக வந்து அவனுக்கு டிராகன் வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு ஸ்பைடர் மேன் வந்து இருந்துச்சுங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அவன் வச்சுட்டு விளாடுவான்னு சொல்லிட்டு ஸ்பைடர் மேன் பொம்மை வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அது வந்து டூ டுவெண்ட்டி டூ ஃபிஃப்டி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசி டூ டுவெண்ட்டி தான் அவங்க குறைச்சாங்க. அதுக்கு மேலே குறைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சாஃப்ட் ஐஸ் வந்து ரேட் அதிகம், வெளிலலாம் நீங்கள் போய் இந்த இந்த ரேட்டுக்கு வந்து வாங்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி சொன்னாப்புல. ஸோ நாங்களும் வந்து அந்த பொம்மையை வாங்கிட்டு அப்படியே சுற்றி முற்றியும் வேறு என்ன நான் வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க அடுத்தடுத்த கடைக்கு.
நாங்கள் அடுத்தது
தான் என்ன வாங்கியிருந்தோன்னா தலைக்காணி தாங்க வாங்கியிருந்தோம். அங்கே வந்து நிறைய வந்து பில்லோஸ்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பெட்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு தலைக்காணி மட்டும் வாங்கிட்டு அடுத்தது அப்படியே அடுத்த கடைக்கு போனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மென்ஸ்க்கு வந்து நிறைய ஷர்ட்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி டெம்பர் கிளாஸ் வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஒட்டி தராங்க. ஸோ கடையில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸுங்க, இங்கே வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஒட்டி தராங்க.
ஸோ நம்மளோட ஷோ.
ஷாப்பிங்கை முடிச்சுட்டு நாங்கள் ஜாலியாக வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க.